சப்பா ஆத்தடியாத்தோ என்ன பிய்யி பிச்சு புடிச்சு எம்மா அந்த சோகத்துல போய் முதுக வச்சு தேய்ச்சாலும் அரிப்பு போகலையே. எரும மாட்டு முன்னாடியே சொல்லக்கூடாது. வேணுக்குனே நீ மாட்டி விட்டுவிட்ட.
அடிச்சி உட்காரியா இல்லையா? இத்தனோட அரிப்பூச்சி பிடி கடிச்சு விட்டதுக்கு அப்படியே அப்படியே ஊரை கூட்டி ரெண்டாக்குற. உட்காருடி, அடி உட்காருல, ஒண்ணு பண்ணாத செத்த நேரம் அரிக்கி ஆப்பிள பச பசன்னு அரிக்கி. நான் பாரு நடுப்புல கிடக்கிற ஒரு சாம்பை அதான இப்படி தேய் தேய்ச்சி இப்படி சொரிஞ்சு விடு, அதெல்லாம் சரியா போயிடும். ஊரை கூட்டி ரெண்டாக்கிற போல நீ.
பேசாத, நீ பேசாத சொல்லிவிட்டேன். நீல மனுஷி அடி, நீல பொம்பளையான்னு கேக்குறேன். உன் அரிப்பிச்சு தரனா ஒண்ணு பண்ணாது, அரிக்காத. அவ அவளுக்கு காய்ச்சல் தலைவலியும் அவ அவளுக்கு வந்தாதாடி தெரியும். கீரை கீரை முழுக்க அப்படியே ஃபுல்லா பூச்சியா இருக்கு. பூச்சிக்கிறைய அத்தையும் ஏன் பக்கம் தள்ளி விட்டுப்புட்டு சும்மா பார்மலாடிக்கு ரெண்டு கோப்பை வச்சுட்டு உட்காந்துருந்தீங்க நீங்க. மூஞ்சி முகர கட்டை பாரு, அடுத்தவளுக்கு புடிங்கி பிச்சை எடுக்கலாம், இவங்க மட்டும் தப்பிச்சுக்கிறேன்னு.
அதுக்கு என்ன பண்றது? நம்மள பேச்சுல ஆரம்பிச்சோம்னா என்ன நடக்குது கொள்ளுது எதுவும் தெரியறது இல்லையே. கையில இருக்க கீழே புழு வைக்கிறா பூச்சி வைக்கிறான்னு பார்த்து நீ இருந்திருக்கணும். சும்மா வாயை திறந்துட்டா போதும், மடையை திறந்து விட மாதிரி எனக்குன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்படித்தே இப்படித்தான் கேக்குறேன். எந்த வேலை செஞ்சாலும் ஒரு நிதானம் வேணாமா? நிதானம் அப்படியே கட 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 கடன்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்க. சரி சரி, அது எப்படியோ நல்லா எல்லாத்தையும் கட கட கடன்னு நிமிஷம் ஆஞ்சி தள்ளிப்புட்டே. சரி சரி, இரு இரு இரு, கொன்னா பாவம் தின்னா பாவம்னு சொல்லுவாங்க. பூச்சி புழுக்கிறவனை ஆய விட்டாலும் அந்த பாவம் எதுக்குடி ஆத்தா எனக்கு? நல்லா இரு இரு காஞ்ச மிளகாயும் சோம்பு போட்டு நல்ல கீரை அவிச்சு தாரே. வெந்தய குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டு இப்படி போட்டா அப்புறம் நீ பேசாம அரிக்குது புடுங்குது எனக்கு இது பண்ணி விட்டுட்டா அது பண்ணி விட்டுட்டான்னு சொல்லிவிட்டு அந்த பாவம் பண்ணி ஏமா வந்து சேர்றதுக்கு. இரு, நல்லா வாய்க்கு ருசி ஆக்கி போறனே, திருண்டு போலாம்.
எது இந்த புழு பூச்சிக்கிறையே எனக்கு நீ வாய்க்கு ருசியா ஆக்கி போடுற, அதை நான் உட்காந்துட்டு சப்பு கொட்டிட்டு திங்களா இருக்கணும். ஆளை முகர கடை பாரு. என்னடி சொல்ற? இப்படி பூச்சி இருந்து மனசுல பிச்சு வைக்குது, இதை சமைக்க போறியா? என்ன கிறுக்கச்சியா நீ? லூசா பிடிச்சு தெரியுது ஊருக்குள்ள. ஐயா அம்பிட்டு முருங்கை முருங்கை கீரைக்கா பஞ்ச ஊருக்குள்ள என்னமோ அந்த பூச்சிக்கீரையா வச்சு திங்கிறோம்ங்கிற. ஏய் இதை தின்னை நோயி நீ அப்புறம் ஓடிக்கிட்டு அம்மா கரையில போய் கிடக்கணும். பிச்சு விட்டு போறோம், டிசாண்ட்ரி பிச்சு விட்டு போறோம் பாத்துக்க.
அது நல்லா களி கிளி இப்படி சமைப்பாங்க. அப்படியே போட்டு இந்த சட்டியில போட்டு வைக்க போறாங்க. நீ அந்த கீரையை போட்டு அடிச்சு அடிச்சு அதை பாடா படுத்துறதுல அதுவே நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்குது. இன்னும் அந்த பூச்சி புழு வந்து கிடக்குது. அதெல்லாம் எங்கிட்டு பறந்து போய் பக்கத்து ஊருக்கே போயிருக்க முடியும். இரு நீ இரு, நான் எப்படி உனக்கு வச்சு தரேன்னு பாரு, இரு.
அடி பாவி சண்டாளி, திங்கிறதுக்கு ஒரு வரமுறை இல்லையா? பூச்சி போட்டா எல்லாத்தையும் போட்டு அவிச்சு தின்றுவோம் போலயே. இல்லையே இல்லையே, நீ இந்த கீரையை அவிச்சுட்டு எதுவும் ஓடுதா பின்னாடி கலக்குதா எதுவும் என்னைய வச்சு டெஸ்ட் பண்றதுக்காண்டியே எனக்கு ஆக்கி தரேன்னு சொல்றியோ? நீ தின்னா தின்னு தோலை, என்னைய ஆளை விடுப்பா சாமி. அப்புறம் ஒண்ணு சொல்லிவிட்டேன், இங்க பாரு, சும்மாவே வாய் வயிறுமா இருக்க, இந்த நேரத்தை சாப்பிட்றதே ஒழுங்கா செரிமானம் ஆகாது. அதனால பார்த்து சாப்பிடு, பார்த்து சாப்பிடு, பார்த்து சாப்பிடு. பூச்சிக்கீரையே சாப்பிடாத. அதுக்கு மேல என் வார்த்தையை மீறி சாப்பிடாதான் உன் இஷ்டம், சாப்பிட்டு தொலைஞ்சுக்க.
சொப்பா, இவ கோர்க்கிற வலையில நம்ம விழுக கூடாது. நம்ம தலை மாட்டிக்காம தப்பிச்சா சரிதேன். அது தின்னா திங்குது. ஐயோ ஐயோ, தின்னுபுட்டு எதுவும் வாந்தி வயித்தால கலக்கிட்டு கிடந்துச்சுன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அதை யார் கூட்டிட்டு திரியிறது? அந்த பிரச்சனையும் நம்ம தலையில தானே வந்து விழுகும். ஏதோ சொல்லுவோம், ஐயோ என்ன பண்றது, இவளை திங்க விடாம ஆக்கணுமே. ப்ரிவென்ஷன் பெட்டர் தன் பெட்டர் ஏதோ சொல்லுவாங்களே, பெட்டர் தன் கியூர். அது மாதிரி இவளை வந்து காப்பாத்தி விடணும். அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் போட்டு அலைஞ்சுக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இவளை திங்க விடாம ஆக்குறதே ஒரே வழி. ஏ ஏ ஏ இங்க பாரு இங்க பாரு. அதுக்கப்புறம் தின்னு புட்டு ஏதாவது ஒண்ணுனா அப்புறம் நாங்க த- தலை எட்டி கூட பார்க்க மாட்டோம், தெரிஞ்சுக்க. புரிஞ்சுக்கடி புரிஞ்சுக்க. மூஞ்சி முகரை பாரு, எந்திரி முதல்ல இடத்த விட்டு.
இப்போ உனக்கு என்ன வேணும்னு கேக்குறேன். என்னமோ மரத்துல பூச்சி இருக்காது, என்னமோ ஒரு பூச்சி கடிச்சு பிடிச்சா அதுக்கு ரொம்ப அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நானே முருங்கைக்கீரை ரொம்ப நாள் ஆச்சு தின்னு சொல்லிட்டு ஆசாசியா புடிங்கி உருவுனா இப்படி அதிசயம் பண்றாங்க, அதிசயம். அட போங்க, எங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. இவங்க வர்றாங்களா முருங்கைக்கீரை தின்னு எங்க ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணி வந்து இருக்காங்க தொடக்கி. அட போடி, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
ஆ, அப்படியா அப்படியா? இப்ப என்ன பண்ணுவேன் நானும் பாக்குறேன், நீ பாக்குறேன். இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? போச்சா எல்லாம் சொன்னாலும் உனக்கு புரியாது. சொன்னா புரியாதுல உனக்குலாம். இப்படி வச்சாதான் நீ சரி வருவ.
ஐயா ஐயா ஐயா, அடி பேதில போத, ஏன்டி அள்ளி இப்படி கொட்டுன? ஐயோ, நான் அண்ணாந்த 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 அந்த வாங்குறவா வச்சுக்கிட்டு பறிக்கமுனே. போ, எரும மாடு, எரும கிட, எரும கிட, ஏன்டி இப்படி பண்ணி தொலைகிற?
ஏ சீ, எந்திரி முதல்ல. என்ன இப்ப உனக்கு என்ன வேணும்னு கேக்குறேன். முருங்கைக்கீரை தானே வேணும். இப்ப என்ன ஊருக்குள்ள முருங்கைக்கீரைக்கு பஞ்சமா போச்சாக்கலாம்? ஊருக்குள்ள முருங்கை மரமே இல்லைன்னு இப்பதான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போச்சே, பேர்ல போவா பேர்ல போவனு. நீ தாண்டி அதை தின்னு நீ தான் பேர்ல போயிருப்ப. எந்திரி முதல்ல எந்திரி. அந்த பாரு இருளைட் மரத்துல நல்ல கொழுந்து கீரையா அப்படி பூவும் பிஞ்சுமா கிடக்குது. அதவா உனக்கு புடுங்கி தர்றேன். நல்லா அவிச்சு தின்னு தோலை. எந்திரி எந்திரி எந்திரி. அந்த கீரை நல்லா இனிப்பா இருக்குடி. எந்திரி, வாடி வாடி போய் பறிச்சுட்டு வருவோம்.
ஓஹோ, சூப்பர் சூப்பர் யோ. இந்த ராமட்டு மரத்துல பறிச்ச கீரை ஒண்ணுமே நல்லா இல்ல, கசந்து கிடக்க முடியும் இது. சரி, ஆசையா இருக்கேன்னு அப்படிங்களே. சரி, இருளாயிட்டு மரத்துல நல்ல கீரை அப்படி இனிச்சு கிடக்க முடியும். வாடி போய் பறிச்சு தருவோம். எனக்கு ரொம்ப தான் வேணாம்டி, எனக்கு ஒரே ஒரு கட்டு இருந்தா போதும். வா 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 வா. அது ஆள் இருந்தா ஐயா விடாதே, கத்தி போய் பார்த்தா அங்கிட்டு ஆளுங்களே அண்டை விடாது. செருப்பை விளக்கு மதியம்ல கட்டி விட்டுருக்கோம் இருளாயி. அப்ப எப்படி போய் பறிக்கிறது?
இங்கே உட்காந்துட்டு பயந்துட்டு உட்காந்துருந்தா தன்னால வந்துருமா கீரை? எந்திரிச்சு வா முதல்ல. பார்த்தா புடுங்கதான் விடாது, திட்டதான் செய்ய தெரியாம தான் புடுங்கணும்னு சொல்றேன். வா, உனக்கு தெரியாம புடுங்கி தர வேண்டியது என்னோட கடமை, உரிமை. எந்திரி முதல்ல. இருளா வீட்டுல இல்லாட்டி என்ன அங்க பக்கத்துல புஷ்பத்தா வீட்டுல பறிச்சுட்டு வருவான். அது அது ரெண்டு அது சூப்பரா இருக்க முடியும். என்ன கொஞ்சம் ஆளுதான் கரடு முரடா பாத்துச்சுன்னா கத்தும். அதை சமாளிச்சுடுவோம். வா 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 வா, வா எந்திரி எந்திரி எந்திரி. விளக்கு மாதிரி செருப்பு கட்டி தொங்க விட்டுருந்தா ஆள் இல்லாம தன்னால வந்து விளக்கு மாதிரி செருப்பு நம்மள அடிக்க போதாக்கும். ஆடி எந்திரடி, எல்லாத்தையும் பாத்துக்குருவோம்.
அப்படிங்கிற அடியே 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 இருளைட்டு மரம் வேணாம் அப்படி. அப்ப அந்த பொசுமா தட்டு மரத்திலே பிடிக்கிறோம் முடியும். அதுலதான் எனக்கு வரும்போது பார்த்தேன் நல்லா சாட்ட சாட்டையா முருங்கைக்காய் இருந்துச்சு. ஆ, முருங்கைக்கு முருங்கை கீரை ஆயி போயிரும், காய்க்கு காய் ஆயி போயிரும். அங்க போயிருவோமா? அப்ப போமா அங்க.
ஒரு பேச்சுக்கு இந்த மரம் இல்லாட்டி அந்த மரம்னு சொன்னா பாஞ்சுக்கிட்டு எந்திரிச்சு வர்றானே, இன்னி விட மாட்டா. பொசு பார்த்தாட்டு முருங்கை மரத்தை மொட்டையை ஆக்காம இவ விட மாட்டா. சரி வா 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 வாங்குற வச்சிருக்கேன்னு சொன்னியே, அதையும் ஏற்க சேஃப்டிக்கு எடுத்துட்டு வரியா இல்ல அங்கிட்டு அதையும் எங்கிட்டு கலாண்டுக்குருவோமா?
ஏ சீ, எருமை எருமை கிட கொஞ்சம் டீசெண்டா பேசு. எங்க கலவர போறாங்க? முருங்கை மரத்துல இருந்து ரெண்டே ரெண்டு கொத்து முருங்கை கீரை தான் உடைக்க போறாங்க. அங்க வீட்டுக்கு போகுது அப்படியே பூந்துக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள இருக்க பொருளை எடுத்துட்டு வர போறாங்க. களவாங்க நம்ம களவாங்கு, நீயே நம்மளுக்கு களவாணி பண்ண கட்டிடுவ போலயே.
அப்பா ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சு வந்தாச்சு. வனரோஸ் வனரோஸ், இங்க பாத்துக்க, உனக்கு எந்த மரத்துல எந்த கீரை வேணுமோ நல்லா பார்த்து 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 புடிங்க. ஆனா கீரைக்கு சொந்தக்காரி மரத்துக்கு ஓனர்காரி வந்தான்னு வை, இந்த புல்லு பூண்டுக்குள்ள ஒரே பாயா பாஞ்சு ஓடி போயிடணும். பாத்துடி, கவனம் கவனம், மாட்டிக்கப்படாது. களவாடுறத தப்பு பண்றதை தடையில்லாம பண்ணிவிட்டு அலையக்க ஓடி போயிடணும். போ போ போ. அதனால ஒரே மரத்துல மொட்டையாக்கிட்டு விடாத, அதுல ஒண்ணு அதுல ரெண்டு அப்படி இப்படி கலவை கலவை கீரையா செய்யலாம் போ.
ஏய் தூக்கி போட்டு மிதிச்சு போறேன் பாத்துக்க. சும்மா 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 களவாங்குறேன் களவாங்குறேன்னு சொன்னேன்னு வையி, எனக்கு அந்த அப்பப்ப அந்த வார்த்தையை கேட்கவே எனக்கு அலர்ஜியா இருக்குடி. சும்மா தப்பு பண்றாங்களா? தப்பு தப்பு பண்றத தடையில்லாம பண்ணுவேன். அது காத்து கீத்துல விழுந்தோன்னு சொல்லி போடுவான். ஏமா ரெண்டே ரெண்டு கொப்பு ஒடிக்க வந்ததுக்கு களவாங்குறே களவாங்குறே நீயே காட்டி கொடுத்துருவ போலயே. இங்க பாருடி, கம்முன்னு இருக்கணும். இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொன்னேன்னு வையி, வாயிலே ஏறி குத்தி போய் பாத்துக்க.
ஓஹோ, அப்ப உங்களுக்கு இது தப்பு இல்ல. அடுத்த ஒரு மரத்துல வந்து களவாட வர்றது உங்களுக்கு களவாணித்தனம் இல்லையா? தப்பு பண்றதை எப்படி ஒரு கெத்தா திருடுறோம்ங்கிற திருட்டு கழுத. இப்படி கெத்தா நின்று போசு கொடுக்கறவ மரத்துக்காரி வர்ற போதும் இதே மாதிரி நிக்கணும். அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டாவது ஓடி ஒளிஞ்சாயின்னு வையி, அவ்வளவுதான் அவ்வளவுதான், நானே உன்னை மாட்டி விட்டு போடுவேன் பாத்துக்க. நிப்பியா நிப்பியா? முருங்கை மரத்துக்காரி வந்தா என்ன என்ன நிப்பியாடி? எதற்கு வந்து நான் தான் தெரியாம புடுங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி நிப்பியான்னு கேக்குறேன். சொல்லு சொல்லு.
ஆ, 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 அது, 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 அது எப்படி சொல்ல முடியும்? அது எப்படி சொல்ல முடியும்? நான் தான் உன் மரத்துல வந்து, ஆ, நான் ரெண்டு கொப்பு ஒடிக்க வந்தேன் நான் சொல்ல முடியும்? ஆ, அத- அதெல்லாம் முடியாது, முடியாது, முடியாது. அதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்?
வாடி வா வாடி வா, அப்படிதான் வலிக்கு வந்தியா? முருங்கை மரத்துக்காரிக்கிட்ட முகர கட்டைக்கு நேரம் நின்று மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு நேர்ந்து உங்களோட மரத்துல நான் தான் பிடிக்க வந்தேன்னு சொல்ல முடியாதுல்ல முடியாதுல்ல. அப்ப இதுதான் இதுதான் தப்புல சேரும், இதுதான் திருட்டு, இதுதான் களவாணித்தனம், இதுதான் கள்ளத்தனம். புரிஞ்சுக்க.
ஐ, இவ ஒருத்தி காலத்தனம் களவாணித்தனம் திருட்டுத்தனம் திமிருத்தனம்னு எதையாவது வீணா பணம் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. இங்க பாரு நெட்டு, நானா வரேன்னு சொன்னேன், நான் வரேன்னு சொன்னேன். சும்மா வீட்டுல செவனேன்னு இருந்தவள வந்து வம்படியா இழுத்துட்டு வந்துபிட்டு இப்ப கள்ளத்தனம் பண்ற, திருட்டுத்தனம் பண்ற, களவாணித்தனம் பண்றேன்னு சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையி, விறு விறு விறுன்னு அப்புறம் போய்கிட்டே இருப்பேன் பாத்துக்க. சும்மா போடுறது ஏதாவது நோய் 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 இருக்க முடியாது. அஹ், நல்லா உள்ள கீரை இருக்குது, இதை பார்த்துட்டோம்ல வீட்டுக்கு திரும்பி போக முடியாது. முருங்கைக்காய் நல்லா சாட்ட சாட்டையா கிடக்குது. ஆ, சரி கைவசை காமிச்சிருமா?
நெட்டு நெட்டு, எந்த மரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்? ஆடி நெட்டு, நீ சொன்ன மாதிரி முருங்கை மரத்தெல்லாம் களை வைக்கிறியா? அப்படின்னா நல்லாவா இருக்கு? நல்லா இருக்காதுடி. ஓடி இடிச்சு கிடக்கு, ஒண்ணு கசந்து கிடக்கும், ஒண்ணு தோத்து கிடக்கு, நல்லா நல்லா இருக்காது. அந்த அந்த மரம் நல்ல கொழுந்து கிரையா பிஞ்சு கிரையா இருக்கு பாரு. நல்லா அது நல்லா இனிப்பா நல்லா இருக்கும். காய் நல்லா சாச்சா நல்லா இருக்க முடியும். அங்க அங்க போயிருவோமா?
என்ன இவன் கண்ணுக்கு முன்னாடி இப்படி பெரிய மரம் நிக்குது, இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறாளே. ஒவ்வொரு மரமா போய் தூர்ல இருந்து முனி வரைக்கும் ஸ்கேன் பண்றா. தூர்ல இருந்து முனி வரைக்கும் கண்ணாலே பார்த்தே கண்டுபிடிச்சு போறோம். எந்தெந்த மரம் நிறம் சுவை மனம் எல்லாம் நிறைஞ்சிருக்கணும். யார் ஏய் எதுலயோ உன்னை புடுங்கணுமா வந்தமா ஓடணுமா தெரியாம புடுங்கிட்டுன்னு சொல்லி இல்லாம ஏதாவது பாத்துக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணி இருக்க பாரு. சீக்கிரம் போ, உனக்கு வேணுங்கிறத புடுங்கணும், இடத்த காலி பண்றதுக்கு. எனக்கு இருக்க இருக்க பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, பட படன்னு வருது.
அடி லூசு மண்டை, இது மரமா? இது முருங்கை மரமான்னு கேக்குறேன். இப்பதான் எவ்வளவு வந்து த- சண்டை நட்டு விட்டுருக்க. சரி நீ சரி, இன்னும் மரமே இல்ல மரமா? இதெல்லாம் வந்து புடுங்கினேன்னு வையி, ஒடிச்சான்னு வையி, அப்படியே தூரோட கலந்துட்டு வந்துரும். அப்புறம் தன்னல மாட்டி போடுவேன். அடுத்த மரத்துக்கு போ, அடுத்த மரத்துக்கு போ, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
இங்க பாரு, நீ நீ வேற எதுக்கு பிளான் போடுற மாதிரி இருக்குது. இங்க பாரு, சரி இல்லடி வனரோசா, சரியில்லை. இது உனக்கு மரம் இல்லையோ? என்னை விட நெடு நெடு நெடுன்னு நெட்டதுமா வளர்ந்து போயிட்டு இருக்குது. இது மரம் இல்லையாமல மரம் ஒண்ணுங்க மரியாதை. இதுல போய் ஓடி. உனக்கு என்ன கேட்ட? எனக்கு நாலே நாலு முருங்கை குச்சி போதும்னு சொன்னில, போய் நாலே நாலு குச்சியை ஒடிச்சுக்கிட்டு வா கிளம்புறதுக்கு.
ஏ என்னத்த பிளான போடுறாங்க? இங்க பாரு, இங்க பாரு, இது முருங்கை மரமடி, இது மரமான்னு கேக்குறேன். தன்னந்தானி காட்டுக்குள்ள ஒத்தையில நிக்கிற புள்ள அப்படிங்கிற மாதிரி அந்த மரமே தன்னந்தனியா அனாதையா பாவம் நிக்குது. சோர்ந்து போயிட்டு அதுல போய் ஒடிக்கிறாங்களா ஓடி ஓடின்னு. முருங்கை மரம்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? நல்ல காய் கைமா அப்படியே அப்படி இப்படி தொங்கணும்படி, நல்ல இலை இலைமா போய் நல்லா பச்சை பசேன்னு இருக்கணும். இது பார்க்க அப்படியே இருக்குது. ஆ, அதுவே குச்சி இதுவா சூடு போய் நிக்குது. அதை ஒடிச்சு விட்டு பாவம் நீ வேற. அப்புறம் ஈஸியா மாட்டி போடுவான். மாட்டியா மாட்டியா போ, போ, அப்புறமா ஒடிக்குவேன், அப்புறம் மாட்டி போடுவேன். அப்புறம் உடனே நான் அப்புறம் சொல்லிவிட்டு நான் கலந்துக்கிட்டு ஓடி போயிருவேன் பாத்துக்க. முருங்கை மரம் நல்ல மரமா பாருடி. இப்படி தூரம் வந்துட்டோம்ல, போ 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 போ, இன்னும் சத்த தூரம் போ, இடத்த காலி பண்ணு. நட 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 நடைய கட்டு. எந்த மரத்துல விளக்கமாறு செருப்பு கட்டி தொங்குதோ அந்த மரம் தாண்டி நல்ல ருசியா இருக்குன்னு அர்த்தம். அப்பதான் எவனாவது வந்து ப- ஒடிச்சிட்டு போயிடுவான்னு அந்த முருங்கை மரத்துக்காரி வந்து விளக்கு மரத்தையும் செருப்பையும் கட்டி வச்சிருப்பானுங்க. அந்த மரத்தை போய் கண்டுபிடி. விளக்கமாறு செருப்பு எந்த மரத்துல கட்டி தொங்குதோ அந்த மரத்துல தான் வனரோசா முருங்கை கீரையை பறிப்பேன், ஓடிப்பேன். இன்னும் இந்த மாதிரி மரத்தெல்லாம் காமிச்சேன்னு வையே, ஆ, எனக்கெல்லாம் செட் ஆகாது, இதெல்லாம் செட்டே ஆகாது. இந்த மரத்துல முருங்கைக்கீரை உடைச்சு நான் அவிச்சு திங்கிறதுக்கு அந்த பூச்சிக்கீரை எவ்வளவோ மேலு போ.
ஏன் என்னடி சொல்ற? என்ன கதை கதையா சொல்ற? என்ன குள குலையா முந்திரிக்கா குழஞ்சு வச்சு கத்திரிக்கான்னு பாட்டு போடுற மாதிரி லயெல்லாம் அடிச்சு விடுறா. பூ பிஞ்சுமா இருக்கணுமா, செருப்பு விளக்கமா கட்டி தொங்கணுமா? பூ பிஞ்சு உள்ள முருங்கை மரத்தை நான் எங்கிட்டு தேடுறது? அதுவும் செருப்பு விளக்கமா கட்டி இருக்கணுமா? இரு, வா வா, கூட்டிட்டு போறேன். தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது கூட்டிட்டு போறேன். அந்த விளக்க மாத்தாலும் செருப்பலையுமோ நீ அடி வாங்க விடுறேன், வா.
அடி நெட்டு, உனக்கு சொன்னா யார்ட்டே புரியுதுல்ல? இது பாரு, அனாமத்த நிக்கிற மரம். இதையே நம்ம தொந்தரவு பண்ணிக்கிட்டு இது அவிச்சா நல்லா இருக்காது. கீரை காயே நல்ல பாரி பாரி பூ பிஞ்சுமா நல்லா அப்படியே கொழுந்து கீரையா இருக்க முடியும். நல்லா நல்லா சா- காய் சாடி சாடியா இருக்கும். நானே அன்னைக்கு பார்த்து வந்தேன்னு சொன்னேன்ல, அங்க போ அங்க போ அங்க போ.
ஆஹா, அப்படி சொல்லு அப்படி சொல்லு. ஏதோ ஒரு முருங்கை மரம் அங்கிட்டு நல்ல பூவும் பிஞ்சுமா உள்ளது உன் கண்ணுல பட்டுருச்சு. ஏற்கனவே நீ பிளான போட்டு வச்சுட்ட. உன் கண்ணுல பட்ட மரம் நீ தப்ப முடியுமா? அப்ப நீ ஏற்கனவே போட்ட பிளானுக்கு என்னைய வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா? சரி சரி, வா வா வா, வந்து தொலை வா. எப்படியோ திருட்டு சம்பவம் பண்றோம், அந்த திருட தரமா பண்ணி போறோம்னு பிளான் பண்ணிட்டேன். சரி வா, வந்து தொலை வா.
ம், ஒண்ணும் தெரியல. ஆ, நெட்டு ஹாடி நெட்டு, என்ன அங்க பாருவே, அங்க ஒரு உருவம் தெரியுது, உனக்கு தெரியுதானே பாரு. ஆ, அடி பச்சை நெட்டு, உன்னை தானே கூப்பிடுறேன். அங்க பாருவே, புதருக்குள்ள ஒரு உருவம் தெரியுது.
ஆ, ஆமா, அட ஆமா. ஐயோ ஐயோ, வடரோசா, உன்ன மாதிரி திருட்டு நாய் திருட்டு கலந்து ஏதாவது வரும்னு முருங்கை மரத்துக்காரி புதருக்குள்ளே படுத்து கிடக்குறாளோ? ஐயோ, யாரும் தெரியலையே.
அடி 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 அடி, எப்படி கத்துறீங்க? நான் தான் அப்படி அக்கா தாண்டி அக்கா தாண்டியா? எக்கா, என்னக்கா புல்லுக்குள்ளே புதருக்குள்ளே இருந்து வர்ற? ஏன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நாங்க வீட்ல எக்கா எக்கா எக்கான்னு ஏன் போட்டுக்கிட்டு வர்றோம்? ஆளை காணாமன்னு நாங்க வந்து எங்களுக்கு முன்னாடி வந்து புதருக்குள்ள நிக்கிற நீ. எக்கா எக்கா, மறைக்காம உண்மையை சொல்லணும். அப்ப எதுக்கு வந்த நீ? எதுக்கு வந்த? எங்களை விட்டுப்புடி நீ தனியா வந்திருக்கேனா? நீ முருகை முருகை காயமும் முருகை கீரையும் ஆட்டையை போடவே வந்திருக்க. உண்மையை சொல்லு, ஒழுங்கா சொல்லு. அட ஒண்ணுமில்லடி. அட வயக்காடு பக்கம் கமக்கர பக்கம் எதுக்கு வருவாங்க? அட சும்மா இங்க ஒதுங்க வந்தான்னு பார்த்தா எதுக்கு வந்த ஏது வந்த நீ? இவ இவ கேள்வி இவ கேள்வி கேக்குற கேள்வியை பாரு. சை, கர்ம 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 சண்டனா. எக்கா எக்கா, இப்படி இவன் கக்கா போறதுக்கே இப்படி வந்தியாக்க? அதுவும் புல்லு பூண்டுக்குள்ள ஏதோ பூச்சி விட கிடந்தா என்ன ஆகுறது? எப்படி பாரு, புல்லு புள்ளே பூ பூண்டுக்குள்ளே கிடந்து முடியாது தெரியும். அடி நெட்டு எரும மாடி எரும மாடி, எங்க எந்த பக்கம் நீ கூட்டிட்டு வந்திருக்க? எந்த பக்கம் கூட்டிட்டு வந்திருக்க பாரு. கர்ம அக்காவே எங்கிட்ட இருந்து கக்கா போறேங்குது. இந்த மரத்துல நான் முருங்கைக்கீரை பறிச்சு திங்கிறதுக்கு உன்னை மிதிச்சு புரிய மிதிச்சு. நான் அப்பவே எங்க வர வேணாம்னு சொன்னதா இல்லையா? ஏமா இங்கிட்ட ஆள் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்கன்னு கூட்டி கூட்டிட்டு வந்துவிட்டு அஹ், ஓடி போய் ஓடி. எனக்கு இந்த மரம்லாம் கர்மம், எனக்கு வேணாப்பா. இந்த கீரை எனக்கு வேணாம்.